திமுக இறந்து போன நபர்களின் ஓட்டை பயன்படுத்தி வெற்றி பெறுவதாக அதிமுக ஐம்பத்தி நான்காவது ஆண்டு தொடக்க விழா பொதுக்கூட்டத்தில் பேச்சு. திண்டுக்கல் அருகே தாடிக்கொம்பு சந்தைப்பேட்டை திடலில் அதிமுக கட்சி சார்பில் ஐம்பத்தி நான்காவது ஆண்டு தொடக்க விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அகரம் கே சக்திவேல் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தினர்களாக நத்தம் இரா விஸ்வநாதன், முனைவர் எஸ் எஸ் வைகை செல்வன், நிலக்கோட்டை தொகுதி எம்எல்ஏ தேன்மொழி மற்றும் R V N Kannan, K K N Venugopal ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் திண்டுக்கல் கிழக்கு ஒன்றிய செயலாளர் முருகன் மற்றும் தாடிக்கொம்பு பேரூர் செயலாளர் பூதிபுரம் இரா முத்தையா மற்றும் மணலூர் சின்னச்சாமி ஆகியோர் வரவேற்று பேசினர். நத்தம் இரா விஸ்வநாதன் பேசுகையில் முதல்வர் மு க ஸ்டாலின் திட்டங்களுக்கு பெயர் வைப்பதிலேயே கவனத்தை செலுத்தி வருவதாக கூறினார். தொடர்ந்து முனைவர் வைகை செல்வன் பேசுகையில் திமுகவினர் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த நடைமுறையை கண்டு நடுங்குவதாகவும் முதல்வர் ஸ்டாலின் வெற்றி பெற்ற கொளத்தூர் தொகுதியில் அறுபதாயிரம் போலி வாக்காளர்கள் இருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். மேலும் ஆளும் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சியினர் இறந்து போன வாக்காளர் அடையாள அட்டையை பயன்படுத்தி ஒவ்வொரு தேர்தலிலும் வெற்றி பெற்று வருவதாக கூறினார். அதேபோல் தேர்தல் ஆணையம் இருபது வருடங்களுக்கு பிறகு வாக்காளர் தீவிர திருத்த நடைமுறையை மேற்கொண்டு வருகிறது. அதனை கண்டு திமுக ஏன் பயப்பட வேண்டும், முதல்வர் ஸ்டாலின் ஏன் அதனை கண்டு நடுங்க வேண்டும் என்று கேள்வி எழுப்பினார். இந்த நடைமுறையை பொதுமக்கள் ஏற்றுக்கொண்டு பட்டியலில் தங்களது பெயர் இருப்பை உறுதி செய்து வருகின்றனர். அப்படி இருக்கையில் திமுக கட்சியினர் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று கூறினார். கூட்டத்தில் தலைமை கழக பேச்சாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், பேரூர் செயலாளர் மற்றும் கிளை செயலாளர் மற்றும் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.